Hi friends, welcome to our channel. இந்த வீடியோலையும் tenth சயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம் அந்த பாடத்துடைய கடைசி வீடியோ. ஸோ கடைசி பத்து கொஸ்டின். முப்பத்தி ஓராவது கொஸ்டின், இதயத்தின் லப்பொலியானது டேஸ் வால்வுகள் மூடுவதால் ஏற்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இதயம் வந்து சுருங்கி விரியும் போது என்ன சவுண்டு கேட்கும்? லேப்டாப்னு சவுண்டு கேட்கும். ஸோ லேப்டாப்னு இதயம் வந்து துடிக்கும். ஆனால் அந்த இதயத்தின் ஒலிகளான லேப்டாப் இந்த ரெண்டு ஒலியும் இருக்கிற ரெண்டு ஒலியுமே இதயம் வந்து சுருங்கும் போது தான் ஏற்படும். ஸோ இதயம் வந்து சுருங்கும் போது தான் லேப்டாப் இந்த ஒலி வந்து ஏற்படும். ஸோ இதயம் சுருங்குச்சுன்னா என்ன ஆகும்? நல்ல அர்த்தம் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள எல்லா பக்கத்துக்கும் வெளியே வந்து போகும், தமனிகள் மூலமாக போகும். ஸோ இப்போது ஆன்சர் பார்த்துடலாம். இதயத்தின் லப்பொலியானது டேஸ் வால்வுகள் மூடுவதால் ஏற்படுகிறது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆப்ஷன், ஒன்று மற்றும் ரெண்டு. ஸோ இதயத்தில் ஏற்படக்கூடிய லப்பொலியானது ஈரிதழ் மற்றும் மூவிதழ் வால்வுகள், இந்த வால்வுகள் மூடும்போது தான் ஏற்படுகிறது. ஸோ ஈரிதழ் வால்வுனா மிட்ரல் வால்வுன்னு சொல்லுவாங்களா, அப்புறம் இன்னொன்று வந்து மூவிதழ் வால்வு. இந்த ரெண்டு வால்வுகளும் மூடும்போது லப் ஒலி வந்து உருவாகிறது. ஸோ ஏற்கனவே ஒரு சொல்லியிருந்தேன், இதயம் வந்து சுருங்கும் போது தான் லப் டப் இந்த ரெண்டு ஒலியும் கேட்கிறது. ஸோ லப் ஒலி பார்த்தீங்கன்னா ஈர்தல் மற்றும் மூவிதழ் வால்வு இந்த ரெண்டும் மூடும்போது ஏற்படுகிறது. ஸோ அதே டைமில் டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்குமா, அது பார்த்தீங்கன்னா அரைச்சந்திர வால்வுகள் இருக்குல்ல, இது வந்து மூடும்போது ஏற்படும். லப்னா ஈர்தல் மற்றும் மூவிதழ் வால்வு மூடும்போது ஏற்படும், டப்னா அரைச்சந்திர வால்வு மூடும்போது ஏற்படும். ரெண்டுமே இதயம் சுருங்கும் போது தான் ஏற்படும். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா வென்ட்ரிகுலார் சிஸ்டோல். ஸோ வென்ட்ரிகுலார் சிஸ்டோல்னா என்னது? வென்ட்ரிக்கிள் வந்து சுருங்கும். அந்த வென்ட்ரிக்கிள் சுருங்குவதுடைய ஆரம்ப நிலையில் வந்து ஈர்தல் மற்றும் மூவிதழ் வால்வு வந்து மூடுவதால் லப்பொலி வந்து ஏற்படுகிறது. ஸோ அதே வென்ட்ரிக்கிள் வந்து சுருங்கக்கூடிய இறுதி நிலை இருக்குல்ல, எண்டாகக்கூடிய ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த ஸ்டேஜில் அரைச்சந்திர வால்வுகள் மூடுவதால் டப் ஒலி வந்து ஏற்படுகிறது. ஸோ ரெண்டுமே வென்ட்ரிக்கிள் வந்து சுருங்கும் போது ஸ்டார்டிங்கில் வந்து லப் ஒலி ஏற்படுகிறது, ஈர்தல் மற்றும் மூவிதழ் வால்வு மூடுகிறது. ஸோ லப் தான் ரொம்ப நேரம் நீண்டு ஒலிக்கும். அதே டைமில் அந்த வென்ட்ரிக்கிள் சுருங்கக்கூடிய இறுதி நிலையில் பார்த்தீங்கன்னா அரைச்சந்திர வால்வு மூடுகிறது. அப்போ வந்து டப் சவுண்ட் வந்து கேட்குது. ஸோ டப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறுகிய காலம் தான் ஒலிக்கும். அப்போ லப்னா நீண்ட காலம் ஒலிக்கும், டப்னா குறுகிய காலம் ஒலிக்கும். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், ரத்த அழுத்தம் அதிகமாக காணப்படுவது எதுலாம் கேட்டிருக்காங்க. ஸோ தந்துகி, தமனி, சிரை எல்லாமே என்னது? ரத்தத்தை வந்து உடம்புக்கு, நம்ம மனித உடம்புல ரத்தத்தை வந்து எடுத்து செல்லக்கூடிய குழாய்கள் தான் இந்த தமனி, சிரை, தந்துகி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எதில் ரத்த அழுத்தம் அதிகமாக காணப்படும்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் தமனி.
தமனிகளில் தான் ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக காணப்படும். ஸோ ஏற்கனவே போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், தமனி தான் மனித உடம்புல ஆழமான பகுதியில் இருக்கும். ஸோ ஆழமாக ஆழம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன இருக்கும்? அங்கே வந்து அழுத்தம் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ தமனி வந்து மனித உடம்புல ஆழமான பகுதியில் இருக்குது. அதில் போகக்கூடிய ரத்தம் வந்து அந்த தமனியின் சுவர் அதன் மீது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால தான் ரத்த அழுத்தம் பார்த்திங்கன்னா தமனியில் அதிகமாகவே இருக்குது. ஸோ தமனியில் வந்து ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கா, அப்போ ரத்தம் வந்து அதிக அழுத்தத்தோடு அந்த தமனிகளை வந்து பயணிக்கும். அதனால் அந்த தமனிகளுக்கு வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கக்கூடாதுன்னு தமனியோட சுவர் வந்து ரொம்பவே கடினமாக இருக்குது. அதே டைமில் எலாஸ்டிக் டைப் மீளும் தன்மை அடையவும் தமனி வந்து காணப்படுது. அப்போ தமனியின் சுவர் வந்து ரொம்பவே கடினமானதாக இருக்கும். அப்போ வந்து மீட்டுத்தன்மை கொண்டதாக இருக்கும். உடம்புல ஆழமான பகுதியில் இருக்குது. ஸோ அங்கே தான் ரத்த அழுத்தம் வந்து அதிகம். ஸோ தமனி மற்ற எல்லாத்துலேயுமே கம்மியாக தான் இருக்கும். முப்பத்தி மூணாவது கொஸ்டின், மனிதரின் இயல்பான நிலையில் சிஸ்டோலிக் ரத்த அழுத்தம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மனிதர்களில் பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் இருக்கா, அதில் வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா சிஸ்டோலிக் ரத்த அழுத்தம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா டயஸ்டோலிக் ரத்த அழுத்தம். சிம்பிளாக சொல்ல போனால் சிஸ்டோலிக் ரத்த அழுத்தம் இருக்கலாம், இதில் வந்து ரத்த அழுத்தம் அதிகமாக காணப்படும். அதே டைமில் டயஸ்டோலிக் ரத்த அழுத்தம்னா அங்கே வந்து குறைவான ரத்த அழுத்தம் காணப்படும். அப்போ அதிகமான ரத்த அழுத்தம்னா சிஸ்டோலிக் ரத்த அழுத்தம், அதே டைமில் குறைவான ரத்த அழுத்தம்னா டயஸ்டோலிக் ரத்த அழுத்தம். ஸோ பேசிக்காக தெரிஞ்சால் போதும். கொஸ்டின் வந்து இப்படி பேசிக்காக தான் கேட்பாங்க. ஸோ மனிதரின் இயல்பான நிலையில் சிஸ்டோலிக் ரத்த அழுத்தம் எவ்வளவு இருக்குன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ சிஸ்டோலிக் அழுத்தம்னா என்னது? அதிக ரத்த அழுத்தம். அது வந்து மனிதருடைய இயல்பான நிலையில் எவ்வளவு இருக்குன்னா செகண்ட் ஆப்ஷனில் உள்ள நூற்றி இருபது எம்எம்ஹெச்ஜி அவ்வளோதான் இருக்கும். ஸோ நூற்றி இருபது எம்எம்ஹெச்ஜி இருக்குல்ல, எம்எம்ஹெச்ஜினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அழுத்தம் இருக்குல்ல, அதோடைய ஒரு யூனிட் தான், அழுத்தத்தோடைய அளவு தான் இந்த எம்எம்ஹெச்ஜின்னு சொல்கிறாங்க. எம்எம்ஹெச்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மில்லிமீட்டர் ஆஃப் பாதரசம், மெர்க்குரி இருக்குல்ல, மில்லிமீட்டர் ஆஃப் பாதரசம். இந்த கருவிகள்லாம் இருக்குல்ல, ரத்தத்தை ரத்த அழுத்தத்தை அளவிடக்கூடிய கருவி, அதில் என்ன யூஸ் பண்ணியிருப்பாங்க? பாதரசம் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அதோடைய அளவீடு தான் இந்த எம்எம்ஹெச்ன்னு சொல்கிறாங்க. ஸோ மில்லிமீட்டர் ஆஃப் பாதரசம், ஹெச்ஜினா என்னது? மெர்க்குரி, பாதரசம் தானே. ஸோ எம்எம் ஹெச்ஜினா மில்லிமீட்டர் ஆஃப் பாதரசம், அவ்வளோதான். அப்போ மனிதருடைய இயல்பான நிலையில் சிஸ்டோலிக் ரத்த அழுத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது எம்எம்ஹெச்ஜி இருக்கும். அதே டைமில் டயஸ்டோலிக் ரத்த அழுத்தம் வந்து எவ்வளோ இருக்கும்னா எண்பத்தி எட் சாரி எண்பது எம்எம் ஹெச்ஜி இருக்கும். இது வந்து டயஸ்டோலிக். சிஸ்டோலிக்னா அதிகம், டயஸ்டோலிக்னா கம்மி, அவ்வளோதான்.
முப்பத்தி நாலாவது கொஸ்டின், தவறான இணையை கண்டறிக்கணும்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இதில் வந்து ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அதை வந்து கண்டுபிடிக்கணும். ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஹைப்பர் டென்ஷன் உயர் ரத்த அழுத்தம்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ உயர் ரத்த அழுத்தத்தை என்ன சொல்லுவாங்க? ஹைப்பர் டென்ஷன்னு சொல்லுவாங்க. ஹைப்பர் டென்ஷன்னா உயர் ரத்த அழுத்தம், இதுவே குறை ரத்த அழுத்தம்னா ஹைப்போ டென்ஷன்னு சொல்லுவாங்க. ஹைப்பர் டென்ஷன்னா உயர் ரத்த அழுத்தம், அதே டைமில் ஹைப்போ டென்ஷன்னா குறை ரத்த அழுத்தம். ஸோ கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்போ ஃபஸ்ட்டு கரெக்டு தான். ரெண்டாவது பாருங்கள், டயஸ்டோலிக் அழுத்தம் மிகை அழுத்தம்னு கொடுத்துருக்காங்களா? இது வந்து என்னது? கரெக்டாக தப்பா? கண்டிப்பாக தப்பு தான். அப்போ நமக்கு சரியான விடை செகண்ட் ஆப்ஷன் தான். போன கொஸ்டின்லேயே சொல்லியிருந்தேன், சிஸ்டோலிக் அழுத்தம்னா அதிகமான ரத்த அழுத்தம், அதே டைமில் டயஸ்டோலிக் பார்த்தீங்கன்னா குறைவான ரத்த அழுத்தம். ஆனால் இங்கே வந்து அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ டயஸ்டோலிக் மிகை, அது வந்து தப்பு. டயஸ்டோலிக்னா குறை ரத்த அழுத்தம் தான் வரும். ஸோ டயஸ்டோலிக்னா குறை ரத்த அழுத்தம், அதுவே சிஸ்டோலிக்னா மிகை ரத்த அழுத்தம். ஸோ இதான் தப்பாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம சூஸ் பண்ணோம். அப்புறம் மூணாவது பாருங்கள், ரத்த அழுத்தம் ஸ்பிக்மோ மானோமீட்டர்னு கொடுத்துருக்காங்களா? இது வந்து ரத்த அழுத்தத்தை அளவிடும் கருவி ஸ்பிக்மோ மானோமீட்டர், அதுவும் கரெக்டு தான். அப்புறம் கடைசி பாருங்கள், மனித உள்ளுறுப்புகள் ஒலி ஸ்டெத்தாஸ்கோப்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ மனித உள்ளுறுப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒலியை வந்து பதிவு செய்யக்கூடிய கருவி பார்த்தீங்கன்னா ஸ்டெத்தாஸ்கோப், அதுவும் கரெக்டு தான். ஸோ ரெண்டாவது தான் நமக்கு வந்து சரியான விடை. முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், ஏபி ரத்த வகையை கண்டறிந்தவர் யார்? ஸோ ஏபி ரத்த வகையை கண்டறிந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ரத்த வகை பார்த்தீங்கன்னா மொத்தம் முக்கியமான வகைகள் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஏபிஓ, ஒன்று வந்து ஏபிஓ. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய குரூப்ஸ் இருக்கும். என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏ பி ஏபி அப்புறம் ஓ. இதுலேயே பாசிட்டிவ் நெகட்டிவ் அந்த மாதிரி நிறைய சப் கேட்டகரிலாம் இருக்கும். இது வந்து ஒரு வகையாக. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆர்கச் காரணி, இது வந்து பின்னாடி வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க ஆர்கச் காரணி. இது வந்து ரெண்டாவது டைப்பு. ஸோ இதில் ஏபிஓ, இதில் வந்து இந்த ஏ பி ஏபிஓ இதுலேயே பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏபிஓ ஏபிஓ இந்த மூணு குரூப்பையும் கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காரல் லேண்ட்ஸ்டினர்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் இந்த ஏபி இருக்குல்ல, இதை மட்டும் கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிகாஸ்டிலோ ஸ்டைனி. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போ ஏபி வகையை வந்து கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிகாஸ்டிலோ ஸ்டைனி. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதுவே ஏபிஓ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காரல் லேண்ட்ஸ்டினர் அவர் வந்து கண்டுபிடிச்சிருப்பார்.
முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், டேஸ் பிரிவு ரத்தமுடையவர் அனைவருக்கும் ரத்தத்தை வழங்குவார். ஸோ டேஸ் பிரிவு ரத்தமுடையவர் அனைவருக்கும் ரத்தத்தை வழங்குவார். ஸோ எந்த பிளட் குரூப் உள்ளவங்க வந்து எல்லாத்துக்குமே ரத்தத்தை கொடுப்பாங்க? ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், ஓ பிரிவு. அப்போ ஓ பிரிவு உள்ள ஓ பிரிவு ரத்தம் கொண்டவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரத்தத்தை கொடுக்கலாம். இவங்களை வந்து என்ன சொல்லுவாங்க? யூனிவர்சல் டோனர்னு சொல்லுவாங்களா? ஸோ யூனிவர்சல் டோனர் இவங்க வந்து எல்லாத்துக்குமே ரத்தத்தை வந்து கொடுக்கலாம். எந்த பிரிவு ரத்தமுடையவங்க? ஓ பிரிவு ரத்தமுடையவங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரத்தத்தை கொடுக்கலாம். ஆனால் இவங்க வந்து யார்கிட்டேருந்து மட்டும் ரத்தத்தை வாங்க முடியும்? ஓட்டேருந்து மட்டும் தான் வாங்க முடியும். அப்போ இவங்க வந்து எல்லாத்துக்கும் ரத்தத்தை கொடுக்கலாம். ஆனால் இவங்களுக்கு ரத்தம் தேவைப்பட்டால் ஓ பிரிவு உடைய நபரிடமிருந்தால் ரத்தத்தை பெற முடியும். ஸோ இன்னுமே டீப்பாக சொல்ல போனால் ஓ நெகட்டிவ் இருக்குல்ல, அந்த ஓ பிரிவு அதில் உள்ள ஒரு டைப்பான ஓ நெகட்டிவ் அவங்க வந்து எல்லாத்துக்கும் ரத்தத்தை கொடுக்கலாம். அவ்வளோதான். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், டேஸ் பிரிவு ரத்தமுடையவர் அனைவரிடமிருந்தும் ரத்தத்தை பெற்றுக்கொள்வார். ஸோ ஓ பிரிவு வந்து என்ன சொல்லுவாங்க? எல்லாத்துக்கும் ரத்தத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி எந்த பிரிவு ரத்தமுடையவர் அனைவரிடமிருந்தும் ரத்தத்தை பெற்றுக்கொள்வார்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏபி. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்போ ஏபி ரத்த பிரிவு இருக்காங்களா, அவங்க வந்து எல்லார்ட்டம் இருந்தும் ரத்தத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்போ ஏபி அந்த ரத்த பிரிவு உடைய நபருக்கு வந்து ரத்தம் தேவைப்பட்டுச்சுன்னா எல்லா வகையான நபர்கிட்ட இருந்து ரத்தத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அது ஏவாக இருக்கலாம், பியாக இருக்கலாம், ஏபியாக இருக்கலாம், ஓவாக இருக்கலாம். இந்த மாதிரி எல்லார்ட்டையும் இருந்தும் தேவைப்பட்டுச்சுன்னா ரத்தத்தை வந்து வாங்கிக் கொள்ளலாம் ஏபி பிரிவு ரத்தம் உடையவர். ஆனால் இவர் வந்து யாருக்கு மட்டும் ரத்தத்தை கொடுக்கலாம்? ஏபிக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும். ஸோ ஏபி வந்து ரத்த பிரிவு உடைய ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அவருக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எல்லார்கிட்ட இருந்து ரத்தத்தை வாங்கி கொள்ளலாம். ஆனால் அவருடைய ரத்தம் வந்து யாருக்கு மட்டும் சப்போர்ட் ஆகும்னா ஏபி வகையுடையவங்க மட்டும்தான் சப்போர்ட் ஆகும். அப்போ ஏபிக்கு மட்டும் கொடுக்க முடியும். ஆனால் அவருக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எல்லார்ட்டையும் இருந்தும் வாங்கி கொள்ளலாம். இது வந்து ஏபி யூனிவர்சல் ரெசிபியன்னு சொல்லுவாங்க இவங்களை. முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், உயிரி எதிர்பொருள் என்பது என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ உயிரி எதிர்பொருள் என்பது என்னதுன்னு கேட்டிருக்காங்களா? ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள ஆன்டிபாடி. ஸோ ரொம்பவே முக்கியமான கொஸ்டின். ஆன்டிபாடி என்ன சொல்கிறாங்கன்னா உயிரி எதிர்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எதுக்கு எகென்ஸ்டாக தோன்றும்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிஜன், அதற்கு எதிராக தான் மனித உடம்புல பார்த்தீங்கன்னா தோன்றும்.
அப்போ உயிரி எதிர்ப்பொருள் பார்த்தீங்கன்னா ஆன்டிபாடி. இது வந்து மனித உடம்புல தான் தோன்றும். எதுக்கு எதிராகன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிஜனுக்கு எதிராக மனித உடம்புல வந்து தோன்றக்கூடிய ஆன்டிபாடி தான் உயிரி எதிர்ப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எதுக்கு தோன்றுதுன்னா ஆன்டிஜன் இருக்கலாம், இது வந்து என்னதான் இருக்கலாம், பாக்டீரியா, பூஞ்சை, வைரஸாக இருக்கலாம். இது மூலமாக மனித உடம்புக்கு வந்து ஆபத்து ஏற்படும். ஸோ அந்த ஆன்டிஜனுக்கு எதிராக ஆன்டிபாடி உடம்புல தோன்றி அதை வந்து அழிச்சு விடுது. அதனால தான் உயிரி எதிர்ப்பொருள்னு ஆன்டிபாடியை சொல்கிறாங்க. ஸோ கொஸ்டின் வந்து வேறு மாதிரி கேட்கலாம். ஆன்டிஜனுக்கு எதிராக தோன்றக்கூடியவை எதுன்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு ஆன்சரும் ஆன்டிபாடி தான். அப்போ ஆன்டிஜனுக்கு எதிராக ஆன்டிபாடி. முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், ஆர்ஹெச் காரணியை கண்டறிந்தவர் யார்? ஸோ ஆர்ஹெச் காரணியை கண்டறிந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இதுவும் ஒரு ரத்தத்துடைய வகை தான். இதை வந்து கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்டீனர் மற்றும் வீனர், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அண்ட் தேர்டு லேண்ட்ஸ்டீனரும் வீனரும் சேர்ந்து தான் ஆர்ஹெச் காரணியை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதுவும் ஒரு ரத்த வகை தான். அப்புறம் நாற்பதாவது கொஸ்டின், நிணநீரின் நிறம் வந்து என்னதுன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ நிணநீரின் நிறம் வந்து என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷன் நிறமற்றது. அப்போ நிணநீர்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நீர் தான், இதுக்கு வந்து கலர் கிடையாது, நிறமற்றது. இது பார்த்தீங்கன்னா ரத்தம் இருக்குல்ல, மனித உடம்புல ரத்தம் வந்து எங்கெல்லாம் செல்ல முடியாதோ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து எதெல்லாம் கொண்டு போகுதோ அது எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்கும். அப்போ ரத்தம் வந்து மனித உடம்புல எங்கே வந்து செல்ல முடியாதோ அந்த இடத்துக்கு நிணநீர் தான் ரத்தம் வந்து எந்த மாதிரியான ஊட்டப்பொருட்களை கொண்டு போய் சேர்க்குதோ அதை எல்லாமே அப்படி நிணநீர் வந்து கொண்டு போய் சேர்க்குது. ஆனால் ரத்தம் கொண்டு போகிற அளவுக்கு அதிகமாகலாம் கொண்டு போகாது, அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் போகும். என்னெல்லாம் கொண்டு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டப்பொருட்கள், ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, நீர் மற்றும் டபிள்யூபிசி இருக்குல்ல ரத்த வெள்ளை அணுக்கள், இது எல்லாமே கொண்டு போய் சேர்க்கும். ஸோ நிணநீர் பார்த்திங்கன்னா நிறமற்று காணப்படும். இதில் வந்து முக்கியமாக ரத்த வெள்ளை அணுக்கள் காணப்படும். ரத்த வெள்ளை அணுக்கள் என்ன பண்ணும்? மனித உடம்புக்கு வந்து பாதுகாப்பை கொடுக்கும், நோய் கிருமிகளை அழித்து பாதுகாப்பை கொடுக்கும். ஸோ நிணநீர்னா ரொம்பவே முக்கியமான நீர். இதுக்கு வந்து நிறம் கிடையாது, நிறமற்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends, thank you.